குருவே சரணம் சரணம்.
மணி சேலத்திலிருந்து யாரை சந்திப்பதை நீங்கள் விரும்பவில்லை அப்படின்னு சொல்லி போட்டு கேட்டிருக்கீங்க. நல்லது. ஒரு அறிவாளியை சந்திக்க நான் விரும்பவில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு முட்டாள். முட்டாளுக்கு எதுவும் புரியாது. அறிவாளி நிறைய தெரிஞ்சு வச்சுருப்பான், கற்றறிஞ்சு வச்சுருப்பான். அவன் கற்றறிஞ்சதை பற்றியே பேசிகிட்டு இருப்பான். பேசும்போது ஏதாவது புரியுமா எனக்கு ஒரு முட்டாளுக்கு? நான் ஏதாவது உளறிட்டு இருப்பேன். ஸோ முட்டாள் அவன் பாட்டுக்கு ஏதாவது உளறிட்டு இருப்பான். அவன் என்ன உளறான்னு அவனுக்கே புரியாது. ஆனால் அறிவாளி அவன் தெரிஞ்ச பெரிய விஷயத்தை அவனை ப்ரூஃப் பண்ணுறதுக்காக சொல்லிக்கிட்டு இருப்பான். அப்போ எப்படி அவன் அறிவாளி சொல்கிறது வந்து புரியும் எனக்கு? அதனால் அறிவாளியை சந்திக்கிறத பெரும்பாலும் விரும்புறதில்ல. ஆனால் புத்திசாலியை சந்திக்கிறதுல விருப்பம் கொள்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு புத்திசாலி ஒரு முட்டாள் என்ன உளறான் அப்படிங்கிறத புத்தி கூர்மை வச்சு தெரிஞ்சுக்குவான். முட்டாளான நான் உளறது அறிவாளிக்கு புரியாது. ஆனால் புத்திசாலி அவன் வந்து புரிஞ்சுக்குவான். புரிஞ்சுக்கிறதோட மட்டும் இல்லை, அவன் என்ன புரிஞ்சுக்கிட்டானோ அதை எனக்கு புரிகிற மாதிரி எடுத்து சொல்லுவான். அதனால நான் எப்போவுமே ஒரு புத்திசாலியை சந்திக்கிறதுல விருப்பம் கொள்கிறேன். இன்னொரு முட்டாளை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப விருப்பம். ஏன்னா நானும் ஒன்றும் தெரியாத முட்டாள், அவனும் ஒன்றும் தெரியாத முட்டாள், ரெண்டு பேரும் ஏதாவது ஒன்று உளறிட்டு இருப்போம். ரெண்டு பேர்த்தோட வைப்ரேட் வந்து கோயின்சைட் ஆகும். புத்திசாலி சந்திக்கிறது எனக்கு விருப்பம் தான். ஆனால் அறிவாளியை சந்திக்கிறதுல மட்டும் நான் விரும்புறதில்லை. என்னமோ அப்படித்தான் எனக்கு இருக்குது. நன்றிங்க ஐயா.
என்ன புண்ணியம் செய்தேனோ.